Hi friends, welcome to Vennila vlog. Sunday special வந்து ஒரு அருமையான வாத்து கறி தான். வாத்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா சூப்பராக அவங்களே மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து வாத்துக்கறியும் சிக்கன் குழம்பும் ரெடி ஆகிட்டுருக்கு. வாத்துக்கறி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தா நல்லா தான் இருக்குது. இன்னும் சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டு பார்க்கல. சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்கள் எப்படி இருக்கோன்றதை சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகுது. அப்புறமா இதை ஓப்பன் பண்ண ஆவியாக சூப்பராக இங்கே பாருங்கள், வாத்துக்கறி சேம் கோழிக்கறி ப்ரொசீஜரில் தான் நல்ல டேஸ்ட்டாக அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு டிஃப்ரென்ஸும் இருக்காது. பட் கோழிக்கறியை விட வாத்துக்கறி வந்து இன்னும் தூக்கலாக டேஸ்ட்டு கொடுக்குது. ட்ரை பண்ணாதவங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சது அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள்.
ஒரு பக்கம் சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. காற்று பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காற்று ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி பயங்கரமான காற்று. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அதை வடிக்கணும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு, சண்டே வந்து என்னென்ன டிஷ்லாம் பண்ணீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
கைஸ், இங்கே பாருங்கள், அடுத்து வந்து ஈரல் பெப்பர் ஃப்ரை தான் வந்து பண்ண போகிறோம். இங்கே பாருடி. இங்கே பெப்பர் ஃப்ரைக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ஈரலை போட்டுக்கலாம். ஈரல் போட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் உப்பு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் இது கூட போட்டோம்னா ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அது டைம் எடுக்க எடுக்க வெடிக்கும். இது பண்ணும்போது மட்டும் பார்த்து பதறாமல் கவனமாக இதை ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா வெடிச்சு இது அப்படின்னா கண்ணில் கையில் பட்டு பபுள்ஸாக வந்துடும். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க பண்ணும்போது. இந்த ஆஃப் பாயிலில் வந்து நம்ம பெப்பர் தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் நல்லா வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா போட்டுக்கலாம். இந்த தாளிப்பு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்புக்கு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து தாளிச்சு விட்றலாம். தாளித்தோம் அப்படின்னா ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும், வாசமாக.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சாப்பிட்றதுக்கு தட்டில் சாதம் போட்டு பெப்பர் ஃப்ரை ஈரல் வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வாத்துக்கறி தொக்கு, அதுக்கப்புறமா சிக்கன் குழம்பு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷலு.
ரொம்பவே நேற்று ஸ்பெஷலாக ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ஃபேமிலியாக நல்லா என்ஜாய் பண்ணி ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லா சண்டே என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வரும்.